இனி வரக்கூடிய காலங்கள்லயே இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கை இத்தனை நாள் ஏமாற்றத்தை நிறைய பார்த்துட்டோம் சாமி, நம்பினவங்க தாங்க சாமி பத்த பக்கத்துல இருந்து எங்க எல்லாத்தையுமே ஏமாற்றி போறாங்க. இனி அப்படிப்பட்ட ஏமாற்றத்துல நான் வெளியே வர முடியுமான்ற கேள்வி நிறைய நாள் வைக்கிறீங்கல்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அப்படிப்பட்ட விஷயத்த கேட்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை தான் மாறப்போதே. மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்டு என்னதான் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன், தெளிவா கேளுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். முக்கியமா இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்களை விட்டுருங்க. இனி எவ்வளவு சந்தோஷத்தை ஏற்படுத்த போகுதுன்ற பாருங்க. அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய புது தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். அதற்காக தான் சொல்றோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவா புரியும். சரிங்களா? சரி, மிதுன ராசிக்காருடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயத்தை நாம் சொல்லிக்கிறோம். இந்த வாழ்க்கை உங்களுக்கு மாறுதோ இல்லையோங்க, ஆனா மாறணுன்ற ஒரு ஆசை இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா செஞ்சு முடிக்கும் போது உங்க வாழ்க்கையவே தழகிலாகவே மாற்றி சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்திங்கிறது இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கு. அதை நான் கடைசியில சொல்றேன். விருப்பம் இருக்கிறவங்க செஞ்சா போதும். இந்த ராசிக்காரர்கள்ல சாமி எனக்கு செய்ய விருப்பம் இருக்கு சாமி, நான் செய்யறேன், ஆஹ் தாராளமா செய்யறேன். இல்லைங்க சாமி எனக்கு விருப்பம் இல்லை, செய்ய வேண்டாம். சரிங்களா? விருப்பம் இருந்தால் செஞ்சு பாருங்க. இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில சிறு வயதிலிருந்து பட்ட துன்பங்கள் எல்லாமே நீங்க நல்லதுன்றது நடக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே நிறைய நாட்கள் பார்த்தீங்கன்னா தொல்லைகள் என்பது நடந்திருக்குங்க. குடும்பத்தார்கள் வீட்டுல நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி நிறைய நாட்கள் தொல்லைப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே இரவு நேரங்கள்ல தூங்கும் போது கூட நிம்மதியா தூங்க விட மாட்டாங்க. சாப்பிடலான்னு ஏதாச்சும் ஒண்ணு சாப்பிட போங்க, அப்ப கூட ஒழுங்கா நிம்மதியா சாப்பிட விடாம பெரிய விஷயங்கள் எல்லாம் கூறி கூறி மனசை உடைச்சிருவாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள். ஆனா இனி அப்படிப்பட்ட தொல்லைகள் துன்பங்கள் என்பது வீட்டுல உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நிறைய நாட்கள் வீட்டுல இருக்கணும்னே தோணாது உங்களுக்கு. வெளியே எங்கேயாச்சும் போயிருவோம், ஏன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு வார்த்தையை சொல்லி நம்மளை காயப்படுத்துவாங்கன்றதுக்காக வீட்டுல இருக்கவே பிடிக்காது. வெளியே போயிடுவாங்க எங்கேயாச்சும் கிளம்பி. நைட் தான் வருவாங்க, அதுவும் தூங்குவோம். அப்ப தூங்கும்போது கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் காலையில கொஞ்சம் வாங்கிப்பாங்க, அதுக்கப்புறம் வெளியே போயிடுவாங்க. இப்படியே வாழ்க்கையை போட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வாயில யாருடைய வாயிலையும் நீங்கள் விழ வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. இந்த இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்ததை தாண்டி ஒரு நல்ல வேலை என்பது கிடைக்க போகுது. கனவுல கூட நீங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, இந்த சம்பளத்துல நமக்கு வேலையா, வாழ்க்கையவே ஒரு மாயமாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு பெரிய சம்பளத்துல ஒரு நல்ல வேலைன்றது கிடைக்கும். நீங்க எவ்வளவோ நாட்கள் தேடி தேடி போயிருப்பீங்க, அப்ப கூட இந்த வேலை கிடைச்சிருக்காது. ஆனா இப்போ அந்த வேலை உங்களுக்கு சாதகமாக போகுது. இது நாள் வரைக்குமே இந்த ஒரு வேலைக்காக எத்தனையோ நபர்கள் கோடிக்கணக்கில் போராடி இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டு பயணங்கள்ல வேலைகள் நிச்சயம் உங்களுக்கு உறுதியா கிடைக்கும். அதுவும் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை என்பது ஓயாம இருக்குன்னு தாங்க சொல்லணும். எத்தனை நாட்கள் வரைக்கும் இவர்கள் கடன் பிரச்சனை தீர்க்கணுன்றதுக்காக தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கறதுன்னு நிறைய நாட்கள் இந்த கடன் பிரச்சனையாலேயே இவங்களுடைய வாழ்க்கை ஓடிடுச்சுன்னு சொல்லலாங்க. கடன் பிரச்சனையை பார்த்து பார்த்து இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஓடிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இதனால இனி வரக்கூடிய காலங்களையாவது அது தீருமான்ற ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. அது நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில நடக்கும். மிதுன் ராசிக்காரர்கள் எனக்கு இந்த கடன் சுமை ரொம்ப அதிகமாயிடுச்சு சாமி, இதனால என் வாழ்க்கையவே தொலைச்சு போச்சுன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அந்த பிரச்சனைங்கிறத நீங்கி நீங்க கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் என்பது அமையும். நீங்க எத்தனை நபர்களிடம் கெஞ்சி கூத்தாடி இருப்பீங்க ஒரு சில நேரங்கள்ல, ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களுக்காக இதை விட்டு கொடுத்துருங்களேன், நாங்க இதை வச்சுக்கிறோம் அப்படின்றதுக்காக. ஆனா யாருமே அவர்களுடைய தேவைகளை மட்டுமே தான் பார்த்துக்கிட்டாங்களே தவிர உங்களுக்கான விஷயங்களை அவர்கள் யாரும் செய்வதற்கு என்னைக்குமே முன் வரல. ஆனா இனி உங்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு துணையா இனி ஒவ்வொருத்தரும் இருப்பாங்கங்க. நீங்க ஏதாச்சும் ஒண்ணு கேட்குறீங்கன்னா நீ எடுத்துக்கோ கண்ணு, உனக்கு தான் முக்கியம் அப்படின்னு எல்லாத்தையுமே உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுக்கானதாக கொடுப்பாங்க. எத்தனை நாட்கள் யாரோ முன்னாடி போயிட்டு நீங்க ரொம்ப அவமானப்பட்டிருக்கீங்க, அசிங்கப்பட்டிருக்கீங்க. இனி அவமானம் எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் படாமல் எல்லார் முன்பும் தைரியத்துடனும் வீரியத்துடனும் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாக அமையும். இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே ஒரு நபருக்காக எல்லாத்தையுமே இழந்திருக்கீங்க. ஒரு நபருக்காக நான் சொல்றேன், அதுவும் உங்களுக்கு பிடித்த ஒரு பெண் இருக்கலாம், இல்ல ஒரு ஆணாக இருக்கலாம். அது உங்களுக்கு பிடிச்சவங்கனால அவங்களுக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்ன்ற ஒரு காரணத்தினால அவங்க மேல இருந்த நம்பிக்கையில நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சு நிறைய இதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்துட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இழப்புகள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எத்தனை நாட்கள் வரைக்குமே முக்கியமா சொல்லணும்னா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தன் காதலிச்சவங்களை இழந்துட்டு தனக்கு பிடிச்சவங்களை ரொம்ப மனசுக்குரியவங்களை தனக்கு பிடிச்சவங்களையே விட்டு கொடுத்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கை என்பது இவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. முக்கியமா இவங்களுக்கு ஒருத்தவங்களை ரொம்ப பிடிச்சிருக்கும், ஒரு பையனையும் ஒரு ஆணையும் ரொம்ப பிடிச்சிருக்கும். அவங்க மேல உயிருக்கு உயிரான அன்பையும் காதலையும் வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட பேசி பழகி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து இவங்க கிட்ட நல்ல வேலை இல்லை, பணம் இல்லை, செல்வாக்கு இல்லை அப்படின்றதுக்காக இவர்களை எப்படி தெரியுமா, நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயங்கள்ல மிருகங்களை பார்க்கும்போது நம்ம ஒரு சில நபர்கள்லாம் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் அருவருப்பா இருக்கிற மாதிரி. இல்ல இந்த குப்பை சாக்கடை இது மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுவோம் பார்த்தீங்களா. அது போல இவர்களை பார்த்து எத்தனை பேர்கள் காதலித்த அந்த ஆணும் பெண்ணும் அப்படி ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போயிருக்காங்க. இவருடைய வாழ்க்கையில அந்த நிமிஷமே எத்தனையோ தோல்விகளை பார்த்துட்டாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நிகழாதுங்க. நீங்க எல்லாத்தையுமே மறந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கையாக, சந்தோஷங்களை பெற்று வாழக்கூடிய வாழ்க்கையாக அமையும்.
இவர்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில தொலைவிலிருந்து துன்பங்கள் என்பது கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்திருப்பீங்க ஒருத்தவங்க, ரொம்ப தொல் ரொம்ப தூரத்துல இருந்திருப்பாங்க அவங்க. ஆனா அவர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில சில துன்பங்கள் என்பது ஏற்படலாம். அதனால அவர்களிடம் இருந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். இப்போ வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வெளியூர் பயணங்கள் எதற்காக போனாலும் சரி, உடல் நலத்து மேல கொஞ்சம் அக்கறை வச்சுட்டு நீங்க போறது சரியானதாக இருக்கும். ஏன்னா நீங்க வெளியூர் பயணங்கள் போறது தவறுகள் கிடையாது. முக்கியமா சொல்ல போனா நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரி அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஆனா அந்த போற நேரத்துல உங்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் ஏற்படலாம். அதை நீங்க கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொண்டு செல்வது சரியானதாக இருக்கும் இவர்களுக்கு. சரிங்களா? இதை கண்டிப்பா நீங்க கன்சல்ட் பண்ணி ஆகணும் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். புரியுதுங்களா? அது மட்டும் இல்ல, மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில வீட்டுல இப்போ சுப காரியங்கள் நடப்பதற்கான நேர காலங்களாக இருக்கு. அது உங்களுடைய திருமணமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீட்டுல ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப நாள் வருத்தப்பட்டிருப்பீங்க, அந்த குழந்தையாக கூட இருக்கலாம். ஆனா இன்னைய நாள் வரைக்குமே மிதுன் ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாம இருக்குதுன்னா நிச்சயமா இனி வரக்கூடிய இன்னும் குறைஞ்ச நாட்களுக்குள்ளேயே திருமண பாக்கியத்தை பெற்று எல்லோருக்கும் நற்செய்திகளை சொல்லி வீட்டுல மகிழ்ச்சியான சந்தோஷமான நாளாக அமைய போகுதுங்க. எத்தனை நாட்கள் இதற்காக தான் நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்க. அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கட்டாயமாக நடக்கும். இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு சில நபர்களை நம்பி தன்னுடைய ரகசியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே கூறியிருக்காங்க இதற்கு முன்பு. ஆனா அந்த ரகசியங்களை இவர்கள் ரொம்ப கேவலமா அவங்களுடைய தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டாங்கன்றது உங்களுக்கு தெரியும். இனி அப்படிப்பட்ட ரகசியங்களாக இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், முடிந்த அளவுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நீங்க நீங்க எப்படி சொல்றதுன்னா, எது நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களை கொடுக்கும். அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன ராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்த கடைபிடிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பாமல் இருப்பதும் மற்றவர்களிடம் உங்களுடைய ரகசியங்களை கூறாமல் இருப்பதும் நல்லது. சொன்னதுக்கு அப்புறம் நான் கூறிட்டேனே இதை இப்படி அவங்களுக்கு இருந்து இது பண்ண முடியுங்களா, முடியாத ஒரு விஷயம், முடியாத காரியத்தை நீங்க நினைக்கிறீங்க. அதனால ஒரு தடவைக்கு இரு முறைக்கு அவங்க கிட்ட எதனாலும் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்றதை யோசிச்சுட்டு நீங்க சொன்னீங்க அப்படின்னா மிதுன ராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பெரும் துயரங்களையும் துன்பங்களையும் கொஞ்சமாவது உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க தவிர்த்துக்க முடியும். ஏன்னா எத்தனை நாட்கள் நீங்க வேணா வேணா நினைக்கக்கூடிய விஷயங்களை உங்களை அறியாமலே சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல ரொம்ப தப்பாயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கீங்கல்ல. இனி அவர்பட்ட தவறுகள் நடக்கக்கூடாதுன்ற போது முன்னெச்சரிக்கையாக நீங்க செய்வதுல தவறுகள் என்பது இல்லைன்றது என்னுடைய கருத்து. நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய சக ஊழியர்களிடம் இருந்து தேவையில்லாத கருத்துக்களும் வன்முறைகளும் அங்கே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவர்களிடம் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய பொறுமைங்கிறது, இந்த மிதுனராசினுடைய பொறுமைங்கிறது வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா சொல்லணும்னா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மற்றவர்கள் எல்லாருடைய முன்புமே உங்களுடைய பேரும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த சில தவறுதலான விஷயங்கள் உங்களுடைய மதிப்பையே மொத்தமா குறைச்சிரும். அதனால அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எத்தனை நன்மைகள் நடக்குது பாத்தீங்களா? எல்லாமே நன்மைகளாகவே இருக்கு சாமி, நடக்குமா அப்படின்னு கேட்கறீங்களா? நிச்சயமா நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க எப்படிப்பட்ட அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு சந்தோஷங்கள் கிட்ட வச்சிருக்கேன்னு. சரி, அதை விடுங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். ஐயா சாமி ஒரு பரிகாரம் சொல்லணும்னு சொன்னீங்க சொன்னீங்க, அது என்ன அப்படின்னு கேட்கறீங்களா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் தான். நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா வாரத்துல ஏதாவது ஒரு நாள் எடுத்துக்கோங்க. அது எந்த நாளாக இருந்தாலும் சரி உங்களுடைய விருப்பம் தான். அந்த ஒரு நாள்ல புதன் பகவானை நினைச்சு நீங்க மனசாராக வீட்டுல உட்கார்ந்து வேண்டி தீபத்தை ஏத்துக்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கடவுள் மகாவிஷ்ணு அப்படின்னா சனிக்கிழமையில நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. சனிக்கிழமையில தோறும் வருகின்ற சனிக்கிழமை தோறும் ஒரு வீட்டுல தீபத்தை ஏற்றி விஷ்ணு பகவானுடைய மந்திர சொற்களை ஏதாச்சும் ஒண்ணு உச்சரிங்க. நிச்சயமா இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, இந்த மிதுன ராசினுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசணம் மூன்றாம் பாதம் முடி வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரங்களிலும் ஒரு சில மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. அதுல மிருகசீரிஷத்துல பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல கொஞ்சம் சண்டைகள் நீங்கினாலும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். நிச்சயமா நீங்க அதை தவிர்த்துப்பது நல்லது. நம்ம சொல்லியிருக்கோம் இதுக்கு முன்னாடியும், சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. அது இவர்களுக்கு கொஞ்சம் பொருந்தும். திருவாதிரை திருவாதிரை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த உபாதைகள் கொஞ்சம் ஏற்படலாம். தனக்கு பிடிச்ச நபர்களையும் தன்னுடைய பிடிச்ச விஷயங்களையும் வாழ்க்கையில இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா மற்ற விஷயங்கள் எல்லாத்துலயும் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் என்பது ஆகும். புனர்பூசணம் புனர்பூசணக்காரர்கள் பாத்தீங்கன்னா பேச்சு வார்த்தைகள் என்பது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பிடித்தவங்க இல்லை உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் முன்பு நீங்க பேசும்போது வார்த்தைகளை விடாம பொறுமையை கையாளுத்த வேண்டும். இது ரொம்ப கட்டாயமானது. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ரெண்டு பரிகாரங்கள் அப்படின்ற மாதிரி. முதலாவது தாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கோ இல்லை கடவுளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கோ இதை செய்யணும்ன்றத சொல்லியிருந்தோம். ரெண்டாவதா இருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். இதை நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போறதுங்க. உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்க முழுமையான மனசாரக அந்த கடவுளை வேண்டி அங்கிருந்து நீங்க வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை எட்டுவாங்க. முக்கியமா குலதெய்வ கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க ஏதாச்சும் சாப்பாடு வாங்கி சமைச்சிட்டோ அப்படி இல்லைன்னா வீட்டுல இருந்து சமைச்சு கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கடவுள் முன்பு வச்சு வாங்கி கொடுத்து செஞ்சுட்டு வாங்க. முக்கியமா அங்க தீபத்தை ஏற்றுவாங்க. அதுவும் எனக்கு அப்படின்னா வருகின்ற இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிங்கிறது அமாவாசை நாளாக இருக்குது, ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு நீங்க போய் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா மிகப்பெரிய பலன்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க முடியும். எல்லா விதமான துன்பங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீ நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இது மாற்றி நன்மைகளை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில அமைத்துக் கொடுக்கும். இப்படிப்பட்ட விஷயத்த நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு பலனையும் நன்மைகள் கொடுக்கணும்னு பார்ப்போம். வரும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மஞ்சள் துணியில வச்சு அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணேட்டை வந்து வீட்டு நிலைவாசலை கட்டி வைங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் சிறு சிறு துன்பங்களிலிருந்தும் உங்களை விடுவிச்சு நன்மைகளையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இதை விருப்பம் இருப்பவங்க செய்யுங்க, எல்லாரும் செய்யணுன்றத நான் இது சொல்லலை. இப்போ நீங்க அந்த மண் எட்டு வந்ததுக்கு அப்புறமா அதை என்ன செய்யணுன்ற கேள்வி நிறைய நபர்களுக்கு இருக்கு, நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும்.
அதை நீங்க பெருசா எல்லாம் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு எட்டு வர மண்ணை என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு ஏதாவது ஒரு கோவில் இருந்துச்சுன்னா அங்க போய் இந்த ஒரு மண்ணை நீங்க போட்டு வரலாம். அப்படி இல்லைங்க, கோவிலே உங்களோட வீட்டு பக்கத்துல எதுவுமே கிடையாது அப்படின்ற போது நீங்க எட்டு வந்த மண்ணை ஒரு தண்ணீர்ல போட்டு, ஒரு பக்கெட்ல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீர்ல போட்டு அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய தண்ணியை பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆழ மரத்துக்கு கீழேயோ இல்ல வேப்ப மரத்துக்கு கீழேயோ போயிட்டு ஊத்தி விட்டுரு வந்துருங்க. சரிங்களா? அந்த மண்ணோட சேர்த்து தான் சொல்றேன், புரியுதுங்களா? இதை ரெண்டுத்துல நீங்க எதை வேணாலும் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனா இந்த ரெண்டு விஷயங்களை எதை செஞ்சாலும் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மறுபடியும் உங்களுக்கு சாதகமாக மாத்தி உங்களுடைய கைப்பட உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே அந்த தலையிலத்தையே மாற்றக்கூடியதாக மாறி நல்லதுன்றது மிதுன ராசினுடைய வாழ்க்கை நடக்கும். எதிர்பார்த்து எல்லாத்தையும் மாற்றி அமைத்து சந்தோஷமா வாழக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய இது உங்களுக்கானது. நம்பிக்கோடு காத்திருங்கள், நடத்தி நடக்கட்டும். இனி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முழுமையான மனசு நம்பிக்கோடு காத்திருங்கள், நல்லது நடக்கும். மிதுனராசினுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறத தெளிவாக பார்த்திருந்து கொண்டோம். நம்பினால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.